4 காரியங்களை, 4 வழிகளை ஆண்டவருடைய பாதையை தெரிந்து கொள்வதற்காக இந்த சங்கீதத்திலே நாம் பார்க்க முடியும் பிரியமானவர்களே. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் இப்போ கிராஸ் ரோட்ஸில் இருக்கீங்களா? முடிவெடுக்கக்கூடிய ஒரு தருணத்திலே, ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் இருக்கிறீங்களா? உங்களுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக ஒரு டெசிஷன் எடுக்கணுமே என்று சொல்லி நீங்கள் ஒரு கலக்கத்தோடு, பயத்தோடு கூட, ஒரு கேள்வியோடு கூட, எந்த சைடில் நாம் போகணும், எந்த ரோட்டில் போகணும், எந்த பாதையை நாம் எடுக்கணும் அப்படின்னு கலங்கி போய் நின்று கொண்டு இந்த செய்தியை, இந்த காட் மார்னிங்கை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே. ஆனால் பாருங்கள், உங்களிடத்தில் பேசும்படியாக சங்கீதம் 25வது சங்கீதத்திலே ஆண்டவர் சொல்லுகிற ஒரு ஜெபத்தை பாருங்க. தாவீது கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஜெபத்தை பாருங்க. 2வது வசனத்திலே, என் தேவனே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதேயும். 2 காரியங்களை, 3 காரியங்களை சொல்கிறாரு. ஒரு காரியம், உம்மை நம்பி இருக்கிறேன், எனக்கு உம்முடைய வழியை காட்டுங்க ஆண்டவரே, நான் வெட்கப்பட்டு போயிடக்கூடாது. அடுத்தது, நான் வெட்கப்பட்டு போயிட்டேன்னா என்னை சுற்றி நான் எப்போ கீழே விழுவேன்னு காத்திருக்கிற ஒரு கூட்டம் இருக்குது, அவங்கெல்லாம் மகிழ்வோடு இருப்பாங்க. ஆண்டவரே, உன் பிள்ளை நான் விழுந்துடக்கூடாது, என் தேவனே உம்மையே நம்பி இருக்கிறேன். இந்த வசனத்தை நீங்களும் ஜெபித்து உங்கள் டெசிஷனை எடுக்கணும். அது மாத்திரம் இல்லை, 4 காரியங்களை, 4 வழிகளை ஆண்டவருடைய பாதையை தெரிந்து கொள்வதற்காக இந்த சங்கீதத்திலே நாம் பார்க்க முடியும் பிரியமானவர்களே. அதில் எப்படி நாம் கடவுளுடைய வழி இதுதான் என்று சொல்லி தெரிந்து கொள்ள முடியும் என்றால், முதலாவது நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கை செய்தால், அதுவும் இளவயதின் துணிகர பாவங்களை நாம் அறிக்கை செய்தால், 8வது வசனத்தில் பார்க்கிறோம், கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாயிருக்கிறார், ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். பாவியாய் இருக்கும்பொழுது வழியை தெரிவிக்க மாட்டார். பாவங்களை அறிக்கையிட்டு மறுவாழ்வு நாம் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுக்கும்பொழுது பாவிகளுக்கு வழியை காட்டுகிறார். 9வது வசனத்திலே, சாந்த குணமுள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார். Be patient. ஆண்டவர் சொல்கிறார், நீ ரொம்ப அவசரப்படுற, ஆகவே காத்திரு, சாந்த குணமோடு இரு, இங்கே அங்கே ஓடி அலைப்பாயாத என்று சொல்லுகிறார். சாந்த குணத்தோடு இருந்தால் ஆண்டவர் நமக்கு வழியை காண்பிப்பார். மூன்றாவது, கர்த்தருடைய உடன்படிக்கையையும் அவருடைய சாட்சிகளையும் கை கொள்ளுகிறவர்களுக்கு அவருடைய பாதைகளெல்லாம் கிருபையும் சத்தியமுமானவைகள் என்று 10வது வசனத்தில்.
சாட்சி உள்ளவனாயிரு. கர்த்தரை நம்பி இருக்கிறேன், கர்த்தர் எனக்கு வழியை காட்டுவார். என் பிள்ளைக்கு கரெக்டான கோர்ஸ் நான் என்ன எடுக்கணுன்றதை அவர் காட்டுவார். என்னுடைய மகளுக்கு எந்த வழி காட்ட வேண்டும் என்பதை காட்டுவார். என்னுடைய பிஸ்னஸில் நான் எப்படி போகணுன்றதை காட்டுவார். நான் என் பாவத்தை அறிக்கையிடுவேன். நான் சாந்த குணமுள்ளவனாக இருப்பேன், சாட்சியாக இருப்பேன். ஆண்டவருக்காக நான் நிற்பேன். நான் போய் சபையிலே சாட்சி சொல்லுவேன், என் குடும்பத்தில் சாட்சி சொல்லுவேன்னு சாட்சி சொல்லுகின்ற வாழ்க்கைக்காக ஆண்டவர் உங்களுக்கு வழியை காட்டுவார். அது மாத்திரமல்ல, 12வது வசனத்திலே கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனிடத்திலே ஆண்டவர் வழியை காட்டுவார். அப்போ பாவத்திலிருந்து விடுபட்டால் வழியை காண்பிப்பார். சாந்த குணத்தோடு பேஷண்ட்டாக வெயிட் பண்ணியிருந்தான்னா பேஷன்ஸுக்கு பதில் கொடுப்பார். மூன்றாவது ஆண்டவர் சொல்கிறாரு, சாட்சி உள்ளவனுக்கு வழியை காட்டுவேன். இந்த பயந்து இருக்கிறதுன்றது நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். அப்படியே நடுங்கி அப்படி நடிக்கிறது இல்லை. ஆண்டவருக்காக அன்போடு கூட இருக்கும்பொழுது அவர் பயந்தவர்களுக்கு பாருங்க, 14வது வசனத்திலே கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார் என்று சொல்லி அவருடைய ரகசியத்தை உங்களுக்கு தெரியப்படுத்துவாராம். பிரியமானவர்களே, என் வாழ்க்கையின் ரகசியத்தை நான் தெரிந்து கொள்ள ஒரு ஜோசியரிடத்துக்கு போக தேவையில்லை. ஆண்டவருடைய ரகசியத்தை தெரிந்து கொள்வதற்கு நான் என் பாவத்தை அறிக்கையிட்டு விட்டு விடும்பொழுது அவர் என் பாதையை காட்டுவார். நான் சாந்த குணமாய் இருக்கும்பொழுது ஆண்டவர் எனக்கு வழியை காட்டுவார். நான் சாட்சியாய் நிற்கும்பொழுது ஆண்டவர் எனக்கு வழியை காண்பிப்பார். நான் அன்போடு கூட பயத்திலே நிற்கும்போது எனக்கு ரகசியத்தையும் சொல்லி வழியை காட்டுவார் என்று தாவீது சொல்லுகிறாரே. அவர் சொல்லுகின்ற அவருக்கு வழியை காட்டுகிற தேவன் ஏன் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் வழியை காட்ட மாட்டார்? நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆண்டவர் நிச்சயமாக வழியை காட்டுவார். இந்த ஒரு நம்பிக்கையோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய சூழ்நிலையை நன்றாய் அறிந்தவர் நீர் கர்த்தாவே. நான் என்ன டெசிஷன் எடுக்கணும், என் பிள்ளைக்கு என்ன டெசிஷன் எடுக்கணும், என் பிஸ்னஸில் என்ன டெசிஷன் எடுக்கணும், என் கெரியரில் என்ன டெசிஷன் எடுக்கணும், என் ஹெல்த்துக்கு என்ன டெசிஷன் எடுக்கணும் தெரியல சுவாமி. சுயத்தின் மீது சாய்ந்து வெட்கப்பட்டு போகாதபடிக்கு உம் மீது சாய்ந்து உமக்கு சாட்சியாய் வாழ்ந்து ஆண்டவரே சாந்த குணத்தோடு காத்திருந்து பாவத்தை விட்டு கர்த்தாவே உமக்கு பயந்து நாங்கள் உம்முடைய வழியிலே நடக்க கர்த்தர் எங்களுக்கு வழி நடத்தும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.